வேலைக்கு போகிறவங்களுக்கு மிகப்பெரிய சவாலே நம்ம காலையில் என்ன உணவு செய்கிறது அப்படிங்கிறது தான். அதற்கு வந்து நிகழ்மகிழில் கொண்டாந்த புது ப்ராடக்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம நிகழ்மகிழ் தயாரிப்பில் நீங்கள் கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ கலர்ஸோ நீங்கள் பார்க்க முடியாதுங்க. நல்லதை நல்ல விதமாக கொடுத்துட்ருக்குறோம். வேலைக்கு போகிறவங்களுக்கும் பேச்சுலருக்கும் இந்த புளி பேஸ்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஈஸியாக ஒரு சமையலை முடிச்சிடலாங்க. அதுவும் வந்துட்டு வினிகர் கூட ஆட் பண்ணலை, நம்ம வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் கொடுத்துட்ருக்குறோம்.
எப்படி இருக்கு மகிழன்?
விரைவில் வந்துட்டு லான்ச் பண்ண போகிறோங்க. சூடான சாதத்தில் நம்ம புளியோதரை பேஸ்ட்டை போட்டு கலக்குனிங்கன்னா சூப்பரான புளியோதரை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்.
நிகழ்மகிழில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நாங்கள் ஸ்டடி பண்ணி தான் கொடுப்போங்க. அப்படி தான் வந்து என் பசங்களுக்கும் கொடுத்தோம். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குனாங்க. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். எங்களுடைய ஸ்டாஃபுக்குமே கொடுத்தோம். நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கும் கொடுத்து கருத்து கேட்டுட்ருக்குறோம். அதுபோக தக்காளி தொக்கு, கத்திரிக்காய் தொக்கும் பண்ணியிருக்கிறோம். விரைவில் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ண போகிறோங்க. நிகழ்மகிழ் தயாரிப்பு வேணுன்னா தேவைப்படுறீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.